வணக்கம், நான் உங்கள் irumathi panthalaraja. இன்னைக்கு நம்ம எங்கே வந்திருக்கோம்னா, தமிழ்நாட்டில் தனி நபருக்கு ஒரு railway station இருக்குன்னு சொன்னாங்க. என்னடா சொல்கிறீங்க, நம்ம தமிழ்நாட்டில் தனி நபருக்கு ரயில்வே ஸ்டேஷனா? பார்த்தே ஆகணுமே, எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டேன். நம்ம காரைக்குடியில். நாங்கள் காரைக்குடியிலே இருந்திருக்கு, நம்மளுக்கு தெரியல. உடனே எர்ரா வண்டின்னு சொல்லிட்டு நம்ம ஸ்பாட்டுக்கு வந்த இடம் தான் செட்டிநாடு. இப்போ பார்த்தீங்கன்னா இது பக்கத்தில் இருக்க railway station. இது வந்து செட்டிநாடு railway station, சரியா? பொதுமக்கள் வந்து இறங்குறதுக்கான railway station. அதுக்கு பக்கத்திலே இங்கே ஒரு பேலஸ் மாதிரி இருக்குல்ல, இது வந்து தனிநபருக்காக கட்டப்பட்ட ஒரு railway station. அந்த தனிநபர் யார், எப்போ கட்டப்பட்டுச்சு அப்படின்றத தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம இருக்க இடம் காரைக்குடி பக்கத்தில் இருக்க செட்டிநாடு அப்படின்ற இடம். இந்த செட்டிநாட்டில் 1930 கட்டப்பட்டது தான் இந்த தனிநபர் railway station. இது யாரால கட்டப்பட்டுச்சு அப்படின்னு பார்த்தா ராஜா சர் அண்ணாமலை செட்டியாரால் கட்டப்பட்டது. ராஜா சர் அண்ணாமலை செட்டியார் அப்படின்றவர் ஆங்கிலேயர் ஆட்சி காலத்தில் கல்வி அமைச்சராக இருந்தவர். அவர் வந்து இங்கே காரைக்குடிக்கு வந்து இறங்குனார்னா இந்த இதுக்கு நேராக ஒரு பாதை இருக்கும். கரெக்டாக வந்து அவருக்குன்னு அவர் இறங்குற பெட்டி வந்து இந்த பாதைக்கு நேராக நிற்கும். அங்கேருந்து இறங்கி இந்த பேலஸில் வந்து இருப்பார் அப்படின்றது ஒரு தகவல் சொல்லப்படுது. கிட்டத்தட்ட ஒரு 100 வருடங்களை கடந்து ஒரு கம்பீரமாக நிற்கக்கூடிய ஒரு railway station. அதுவும் ஒரு தனிநபருக்கு இருக்கக்கூடியது, இன்னமும் தனிநபர் பெயரில் இருக்கக்கூடிய ஒரு railway station. இங்கே செட்டிநாடை பொறுத்த வரைக்கும் நீங்கள் கட்டிடக்கலை வந்து இவ்வளோ ஸ்ட்ராங்காக இருக்குன்னு ஆச்சரியப்படுறதுக்கெலாம் ஒன்றும் வேலையே கிடையாது. ஏன்னா இங்கே இருக்க எல்லா கட்டிடமுமே செட்டிநாட்டு கட்டிடக்கலை அப்படின்னா அது புகழ்பெற்ற ஒரு கட்டிடக்கலை. வெளிநாட்டில் இருந்தெல்லாம் வந்து எப்படிடா இப்படிலாம் வீடு கட்டுறீங்க அப்படின்னு வந்து வாயை பொளந்து பார்க்குற மாதிரியான வீடுகள்லாம் இங்கே இருக்கும். ஒரு வீட்டுக்கும் இன்னொரு வீட்டுக்கும் தூரத்தை பார்த்தீங்கன்னா வச்சுங்களேன், அவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்கும். ஏன்னா ஒரு வீடு தான், ஒரு தெரு முழுக்க ஒரு வீடு தான் இருக்கும். ஒரு வீடு கணக்கு பண்ணோம்னா அந்த தெருவே முடிஞ்சிடும். இப்படி வந்து காரைக்குடி பகுதியை சுற்றி இருக்க கட்டிடங்கள் எல்லாமே ரொம்ப பிரம்மாண்டமாக நம்ம பார்க்குறதுக்கே ஒரு வியப்பாக இருக்கும். அந்த வகையில் இந்த கட்டிடமும் ஒரு 100 வருட பாரம்பரியமான ஒரு கட்டிடமாக இருக்குது. ராஜா சர் அண்ணாமலை செட்டியாரால் கட்டப்பட்ட ஒரு ரயில் நிலையம், தனிநபர் ரயில் நிலையம். இன்றைக்கும் இது பயன்பாட்டில் இருக்குது. இன்றைக்கி வந்து பயன்பாட்டில் இருக்குன்னா இன்னும் வந்து இங்கிட்டு புழக்க வழக்கம் இல்லை, இல்லை இதெல்லாம் பூட்டி வச்சுருக்காங்க. எல்லாம் பொதுமக்கள் எல்லாருமே பக்கத்தில் இருக்க அந்த செட்டிநாடு ரயில்வே ஸ்டேஷனில் தான் வந்து இறங்குறாங்க. ஆனாலும் இன்றைக்கும் வந்து இந்த தனிநபர் railway station தமிழ்நாட்டில் இருக்குது அப்படின்ற ஒரு பெருமை நம்மளை செட்டிநாட்டுக்கு வந்து சேர்த்து கொடுத்துருக்காங்க. கண்டிப்பாக நீங்கள் இந்த காரைக்குடி பகுதியை சேர்ந்தவங்களா இருந்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரியான விஷயம் தெரியுமா? இந்த மாதிரி தனிநபர் railway station வந்து இங்கே இருக்க விஷயம் உங்களுக்கு தெரியுமான்னு கீழே கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நம்மளுக்கே தெரியாது. நம்மளே ஒரு வீடியோ பார்த்துட்டு அதை பார்த்து தேடி கண்டுபிடிச்சி தான் இந்த இடத்த நம்ம தேடி கண்டுபிடிச்சிருக்கோம். உள்ளே நம்மளால் போய் காட்ட முடியாத காரணம் என்னென்னா, உள்ளே வந்து பூட்டியிருக்காங்க. இது வந்து ஒரு தனிநபருக்கு சொந்தமானதுன்றதுனால உள்ளே நம்மளால் போய் காட்ட முடியல. ஏன்னா எல்லாமே க்ளோஸ் ஆகிருக்கு. யார்கிட்ட அனுமதி கேட்குறதுன்னு நம்மளுக்கு தெரியல. அதனால் வெளியில் நின்று வீடியோ போட்டுக்கிட்டு இருக்கோம். உள்ளே வந்து நல்லா சூப்பராக இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. கண்டிப்பாக நீங்கள் வந்து இந்த காரைக்குடி செட்டிநாடு பகுதியை சுற்றி இருந்தீங்கன்னா இந்த இடத்தையும் ஒரு விசிட் பண்ணிட்டு போங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டிலே தனிநபருக்கு ஒரு railway station இருக்கே அப்படின்ட்டு. ஏன்னா இந்த காரைக்குடியை பொறுத்த வரைக்கும் நிறைய பெருமைகள் இருக்குது. 76 வருஷமாக ஒரு ரோடு போட்ட ரோடு அப்படியே இருக்குது காரைக்குடி பகுதியில். செட்டிநாடு பகுதியில் தனிநபருக்கு வந்து ஒரு railway station இருக்குது. அது இல்லாமல் தமிழ்நாட்டிலே முதல் முறையாக வந்து விமான ஓடுதளம் நம்ம ஊரில் தான் இருக்குது, காரைக்குடியில் தான் இருக்குது. நம்மளுக்கு இது வரைக்கும் தெரியல. அப்படி நிறைய பெருமைகள் நம்ம காரைக்குடியை சுற்றியே இருக்குது. அந்த வகையில் இதுவும் நமக்கு ஒரு பெருமையாக இருக்குது. மேலும் ஒரு நல்ல வீடியோவில் உங்களை வந்து சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் irumathi panthalaraja. நன்றி, வணக்கம்.